ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். குருவாரம் குரு சிந்தனை. ஆனந்த ஆசிரமத்தின் சத்குருவான பப்பா சுவாமி ராம்தாஸ் அவர்கள், பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்கள், பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் ஆசியுடன் இந்த வார பதிவை கேட்டு மகிழ்வோம். பேரன்பு மிகு பப்பா அவர்களுடைய சுவாமி ராமதாசரின் ஆன்மீக உரையாடல்கள், டாக்ஸ் ஆஃப் சுவாமி ராம்தாஸ் என்ற நூலிலிருந்து சில பதிவுகளை கேட்டு மகிழ்வோம். நூல் பற்றிய சிறிய முன்னுரை. ராமதாசரின் ஆன்மீக உரையாடல்கள் என்னும் இந்த நூல் நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை மதுரை, மும்பை, அகமதாபாத், பாவ்நகர் மற்றும் ராஜ்கோட் ஆகிய ஊர்களில் பப்பா மேற்கொண்ட பயணத்தின் போது பக்தர்களுடன் நிகழ்ந்த சத்சங்கத்திலிருந்து எடுக்கப்பட்ட உரையாடல்களே இந்த நூலாகும். சுவாமி சச்சிதானந்தர் பாதுகாத்த குறிப்பேடுகளின் அடிப்படையில் இந்த நூல் அமைந்துள்ளது. சுவாமி ராமதாசர் போதித்த நடைமுறை ஆன்மீகத்தின் பல்வேறு பரிமாணங்களை இந்த நூல் தெளிவாக விளக்குகிறது. புத்தகத்தின் உள்ளே செல்வோம். பகுதி ஒன்று, மதுரை. கேள்வி: சரணாகதி என்றால் என்ன? அதற்கு என்ன அவசியம்? பக்தர் இறை அனுபூதி பெறுவதற்கு அது எப்படி உதவுகின்றது? ராமதாஸ்: சரணாகதி என்றால் இறைவனின் சித்தத்திற்கு உன்னை ஒப்படைத்து விடுவது. இறைவன் எங்கும் நிறைந்தவன். இறைவனின் சக்தி வலியது. அவனது திருவுள்ளத்தினால் மட்டுமே பிரபஞ்ச இயக்கங்கள் நடைபெறுகின்றன என்று நீ அறிவாய். எல்லா இடங்களிலும் எல்லா சமயங்களிலும் அனைத்து உயிர்கள், படைப்புகள் மற்றும் பொருட்களிலும் இறைவனின் சக்தி செயல்படுவதால் தான் அனைத்தும் நிகழ்கின்றன. எனவேதான் உலகில் அனைத்தும் இறைவனின் திருவுள்ளத்தாலேயே நிகழ்கின்றன என்று நாம் சொல்கின்றோம். இந்த உண்மையை ஏற்றுக்கொள்கையில் செய்பவர்கள் அல்லது நடத்துபவர்கள் நாமே என்ற எண்ணம் முற்றிலும் பொய்யானது என்றும், நம்மால் அல்லது நம்மூலமாக நிகழ்பவை அனைத்தும் இறைவனின் திருவுள்ளப்படியே நிகழ்கின்றன என்றும் நாம் இயல்பாக உணர்கின்றோம். அவரது சக்தியால் தான் நாம் பேசுகின்றோம். அவரது சக்தியால் தான் நாம் செயல்படுகின்றோம். அவரது சக்தியால் தான் நாம் பெறுகின்றோம். அவரது சக்தியால் தான் நாம் கொடுக்கின்றோம். அப்படி இருக்க நாமே எதையும் செய்கின்றோம் என்று நம்மால் எப்படி கூற முடியும்? நம் முயற்சியினால்தான் நம் உடல்களில் இரத்தம் சுழன்று கொண்டிருக்கிறது என்று நம்மால் சொல்ல முடியுமா? நம் முயற்சியினால்தான் முடி வளர்கின்றது, இதயம் துடிக்கிறது என்று நம்மால் சொல்ல முடியுமா? இல்லை, நம்மால் அவ்வாறு சொல்ல முடியாது. நான் என்ற உணர்வே முற்றிலும் பொய்.
பிரபஞ்சம் முழுவதிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து இயக்கங்களுக்கும் மாற்றங்களுக்கும் இறைவனின் திருவுள்ளமும் சக்தியும் மட்டுமே காரணம். இதை நாம் அறிந்து கொண்டால் சரணாகதி என்றால் என்ன என்று அறிந்து கொண்டவர்கள் ஆவோம். இறை சிந்தனை எப்பொழுதும் இருப்பதன் மூலம் மட்டுமே இந்த உணர்வு நமக்குள் உதயமாக முடியும். நாம் எப்பொழுதும் இறைவனை சிந்திக்கும் பொழுது நம் அகந்தை உணர்வு படிப்படியாக மறைந்துவிடும். அகந்தை உணர்வை ஒழித்துக்கட்ட இது ஒன்று மட்டுமே வழி. எங்கும் நிறைந்திருக்கும் மெய்ப்பொருளான இறைவனை நாம் மறந்து போகும் நொடியிலேயே அகந்தை உணர்வு மீண்டும் நம்மிடம் தோன்றிவிடுகின்றது. உண்மையில் நாம் இறைவன், பிரபஞ்சம் அனைத்தும் ஒன்றே என்ற அனுபூதியை நாம் இறுதியாக பெற்றே ஆக வேண்டும். இதுதான் இறைவன் அல்லது சத்தியத்தின் அனுபூதி. இறைவன் மட்டுமே ஒரே மெய்ப்பொருள். நாம் காணும் அனைத்தும் இறைவனின் புறத்தோற்றமே. இறைவனைத் தவிர வேறு எதுவும் இல்லை. அகந்தையை துரத்தி அடிக்க வேண்டும் என்று நாம் அடிக்கடி கூறுகின்றோம். இதுதான் பொதுவான கருத்து. இல்லாத அகந்தையை எப்படி விரட்டி அடிப்பது? இடையறாத இறை சிந்தனை மூலம் நாம் இந்த உண்மையை அறிந்து கொள்ளும் பொழுது சரணாகதி நிலையை அடைகின்றோம். அகந்தை உணர்வு மறைந்து நம் உண்மை சொரூபமும் இருப்புமான மெய்ப்பொருளை நம் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் நாம் அனுபவிக்கின்றோம். அப்பொழுது மட்டுமே நாம் பிரபஞ்சத்துடன் ஒன்றாக, அனைத்து உயிர்கள் மற்றும் படைப்புகளுடனும் கூட ஒன்றாக உணர்கின்றோம். இறைவனின் காட்சியை எங்கும் பெறுவதுதான் மிக மிக உயர்ந்த ஆன்மீக அனுபூதி என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வடிவமும் ஒவ்வொரு உயிரும் படைப்பும் உன்னதமான ஒரே மெய்ப்பொருளின் புறத்தோற்றமே. இந்த பார்வையை பெற்றவர்தான் உண்மையில் இறை அனுபூதியை பெற்றவராவார். அடுத்த தலைப்பு, நாமமே இறைவன். கேள்வி: இறை நாமம் எப்படி இறைவனே ஆகின்றது? ராமதாஸ்: இதை விளக்குவது கடினம் என்றாலும் ராமதாஸ் முயற்சி செய்வான். சூரியனின் ஒளி சூரியனிடமிருந்து வேறுபட்டதல்ல. பாலின் வெண்மை பாலிலிருந்து வேறுபட்டதல்ல. அவை பிரிக்க முடியாதபடி ஒருங்கிணைந்து செல்கின்றன. அவ்வாறே நாமமும் இறைநிலையும் ஒன்றிடம் இருந்து ஒன்று வேறுபட்டது அல்ல. சொல்லப்போனால் இரண்டும் ஒன்றே. நாமமும் ரூபமும் பிரிக்க இயலாதவை. நாம் இறை நாமத்தை ஜபிக்கும் பொழுது அவரது இயல்புகள் அனைத்தும் உடனடியாக மனதில் ஒளிர்கின்றன. நாம் பாலை நினைக்கும் பொழுது அதன் தன்மைகள் அனைத்தும் மனதில் ஒளிர்கின்றன. இது அனுபவம் சம்பந்தப்பட்ட விஷயம். ராமதாஸ் ஆரம்பத்தில் ஸ்ரீ கிருஷ்ணரின் வடிவத்தில்தான் இறைவனை துதித்து கொண்டிருந்தான். அவன் ஸ்ரீ கிருஷ்ண விக்கிரகத்தின் முன் அமர்ந்து அதையே உற்று நோக்கி கொண்டிருப்பான். பின்னர் விக்கிரகம் இருந்த இடத்திற்கு அவனால் பஜனைக்கு செல்ல இயலவில்லை. ஆனால் இறைவன் ராமதாஸை தன் நாமத்தை இறுக பற்றி கொள்ளச் செய்தான். ராமன், கிருஷ்ணன் என்ற பெயர்கள் வெவ்வேறு தெய்வங்களுடையவை அல்ல. அவை உன்னதமான ஒரே தெய்வத்தின் பெயர்கள்தான்.
ராமதாசின் இஷ்ட தெய்வம் கிருஷ்ணனாக இருந்தாலும் அவன் ஜபித்தது ராமநாமம். எனவே அவன் ராமநாமத்தை இடைவிடாமல் ஜபிக்க வைக்கப்பட்டான். கிருஷ்ண விக்கிரகத்தின் முன் அமர்ந்திருந்த பொழுது கிடைத்த அதே ஆனந்தத்தை ராமநாமத்தின் மூலம் தன்னால் அடைய இயலும் என்று அவன் அப்பொழுது அறிந்து கொண்டான். அப்பொழுது நாமமும் உருவமும் ஒன்றே என்று அவனால் அறிந்து கொள்ள முடிந்தது. எவ்வாறாயினும் இறைவன் என்றால் யார்? அவன் சத் சித் ஆனந்தம். ஆனந்தம்தான் அவனது முக்கிய இயல்பு. இதை நாம் அனுபவத்தில் அறிந்து கொள்ள வேண்டும். நீ இறைநாமத்தை ஜபித்தாலும் இறைவனின் உருவத்தின் முன் நின்றாலும் இரண்டிலும் நீ பெறும் ஆனந்தம் ஒன்றேதான். இரண்டிலுமே நாம் தெய்வீக பரவசத்தை ஒரே அளவிலேயே பெறுகின்றோம். இரண்டும் ஒரே பயன்களை தருவதால் அவை ஒன்றே. எனவே இறைவனின் நாமமும் அவனது உருவமும் வெவ்வேறு அல்ல. ஆனால் நாமம் இறைவனை விட உயர்ந்தது என்று சில சமயங்களில் கூறப்படுகிறது. எனக்கு உன்னை பற்றி கவலை இல்லை, என்னிடம் உன் நாமம் இருக்கிறது என்று பக்தர்கள் இறைவனை பழித்தும் கூட பேசுகின்றனர். அவனது நாமத்தை பிடிப்பது எளிது, ஆனால் அவனது வடிவத்தை பிடிப்பதோ அதில் ஒருமுகப்படுவதோ மிகவும் கடினம். நீ இருளில் கூட அவனது நாமத்தை ஜபிக்கலாம், ஆனால் அவனது வடிவத்தை காண ஒளி வேண்டும். நீ நாமத்தை எப்பொழுதும் நாவில் வைத்திருக்கலாம், ஆனால் வடிவத்தை கண்முன் அவ்வாறு வைத்திருக்க இயலாது. எனவே சில விஷயங்களில் நாமம் இறைவனை விட உயர்ந்தது என்று சரியாகவே சொல்லப்படுகின்றது. ஸ்ரீராமர் இலங்கை செல்ல கடலை கடந்து செல்வதற்காக அவரே பாலம் அமைக்க நேரிட்டது. ஆனால் அவரது நாமத்தை துதிப்பவரான ஸ்ரீ அனுமான் நாமத்தின் சக்தியினாலேயே தாவிச் சென்று விட்டார். ராமரது படையை சேர்ந்த நலன், அங்கதன் போன்றவர்கள் பாலம் கட்டும் சமயத்தில் ராமநாமத்தை உச்சரித்த வண்ணம் பெரிய பெரிய பாறைகளை தூக்கி கடலில் எறிய எல்லா கற்களும் மிதந்து கொண்டிருந்தன. இதை கண்டு வியப்படைந்த ஸ்ரீ ராமச்சந்திரர் வேறு யாரும் இல்லாத ஓரிடத்திற்கு சத்தமில்லாமல் சென்று ஒரு கல்லை எடுத்து தண்ணீரில் எறிந்தார். அவர் ஆச்சரியப்படும்படியாக கல் மூழ்கிவிட்டது. அதே நேரத்தில் அவருக்கு பின்னாலிருந்து அனுமான் சிரிப்பதை அவர் கேட்டார். அனுமான் என்ன விஷயம் என்று ராமச்சந்திரரை கேட்டார். என் பெயரை சொல்லிக்கொண்டு நீங்கள் அனைவரும் தண்ணீரில் கற்களை எறிந்தால் அவை மிதக்கின்றன, ஆனால் நான் எறிந்த கல் மூழ்கிவிட்டது என்று ராமச்சந்திரர் கூறினார். உங்கள் கைகளிலிருந்து ஏதேனும் நழுவினால் அது மூழ்கிதானே ஆக வேண்டும், அது எப்படி மிதக்கும் என்று அனுமான் ஆறுதலாக பதிலளித்தார். ராமநாமம் தாரக மந்திரம் என்று அழைக்கப்படும் அளவு வலிமை வாய்ந்தது. கடந்து செல்ல உதவுவது என்பது அதன் உண்மையான பொருள்.
அது உன்னை சம்சாரத்தில் மூழ்கிவிட அனுமதிப்பதில்லை. சம்சார பெருங்கடலை நீ கடக்க உதவும் படகாக நாமம் கருதப்படுகின்றது. நாமத்தால் உன்னை மிக உயர்ந்த ஆன்மீக முழுமைக்கு அழைத்து செல்ல முடியும். அவனது நாமத்தை இறுக பற்றி கொண்டால் அது உன்னை அந்த உன்னதமான இலக்கிற்கு கொண்டு செல்லும். நாமத்தால் ஒரு மனிதன் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்று காட்டுவதற்காகவே ராமதாஸ் இங்கே இருக்கின்றான். நாமத்தின் சக்தியினாலேதான் அவன் இந்த இருபத்தொன்பது வருடங்களாக அழிவற்ற பேரானந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான். அவனது உடலின் ஒவ்வொரு அணுவும் பேரானந்தத்தால் நிறைந்திருக்கின்றது. எல்லாம் நாமத்தின் சக்தியினால்தான். நாமம் எப்படி ஒருவரை பேரானந்தம் நிறைந்தவராக மாற்ற முடியும் என்று நீங்கள் அனைவரும் காண்பதற்கு அவனே உறுதியான எடுத்துக்காட்டு. நாமம் எங்கெல்லாம் அதிர்வுகளை ஏற்படுத்துகின்றதோ அங்கெல்லாம் பேரானந்தமே ஊடுருவி நிறைகின்றது. எனவே நாமமும் இறைவனும் வெவ்வேறு அல்ல, இறைவனும் அவனது நாமமும் ஒன்றே என்று உனக்கு விளக்குவதற்கு ராமதாஸ் முடிந்தவரை முயற்சி செய்துள்ளான். அடுத்த தலைப்பு, உண்மையான அதிகாரி தகுதி பெற்றவர். கேள்வி: மனதின் அழுக்குகள் என்றால் என்ன? அவற்றை எப்படி நீக்குவது? ராமதாஸ்: பகவத்கீதையில் காமம், குரோதம், லோபம், இச்சை, ஆத்திரம், பேராசை என்ற அழுக்குகள் விவரிக்கப்படுகின்றன. மீண்டும் மீண்டும் சோப்பு போட்டு துவைப்பதன் மூலம் அழுக்கான துணி தூய்மையாவது போல இறை நாமத்தை இடையறாமல் ஜபிப்பதன் மூலம் மனதின் அழுக்குகள் நீக்கப்படுகின்றன. நாமம் என்ன செய்கிறது? அது மனதை எப்படி தூய்மை செய்கிறது? நீங்கள் இறை அனுபூதிக்கான நாட்டத்தை பெறும்பொழுது அவரது நாமத்தை ஜபிக்கின்றீர்கள். அது உங்களுக்கு விலைமதிப்பற்ற புகலிடமாகவும் உதவியாகவும் ஆகின்றது. மனதை தூய்மை செய்வதற்கான சாதனைகள் அனைத்தையும் வெற்றிகரமாக நிறைவேற்ற அது உங்களுக்கு உதவும். அழுக்கடைந்த மனதின் இயல்புகளான மலம், அகந்தை, விஷேபம், இல்லாததை இருப்பது போல தோன்றச் செய்வது, ஆவரணம், உள்ளதை மறைப்பது ஆகியவை நீக்கப்பட வேண்டும். இறைநாமத்தை தொடர்ந்து ஜபிப்பதன் மூலமும் தன்னலமற்ற சேவை மூலமும் மலமும் விஷேபமும் நீக்கப்படுகின்றன. நீங்கள் இறைவனுக்கு அருகில் இருப்பதாக உணரச் செய்யும் எந்த ஒரு சாதனையும் உபாசனை என்று அழைக்கப்படுகின்றது. அவரது நாமத்தை ஜபிப்பதுதான் மிக எளிதான வழி. இந்த பயிற்சியின் மூலம் தெய்வீக ஆனந்தமும் சக்தியும் தூய்மையும் உங்கள் இதயத்திலும் மனதிலும் தங்களை வெளிப்படுத்திக் கொள்கின்றன. அப்பொழுது அழுக்குகள் அனைத்தும் கழுவப்பட்டுவிடும். நீங்கள் அகத்திலோ புறத்திலோ இறைவனை காண்பதற்கு முன் இது முற்றிலும் அவசியம். எனவே இறை அனுபூதிக்கான முதல் விதி பரிபூர்ணமான மன தூய்மை மற்றும் காமம், பேராசை, ஆத்திரம் இவற்றிலிருந்து விடுதலை அடைவது. அப்பொழுது மட்டுமே ஒருவர் அதிகாரியாக, இறை தரிசனத்துக்கு தகுதி பெற்றவராக ஆகின்றார். ஸ்ரவணம், மனனம், நிதித்தியாசனம், கேட்டல், சிந்தித்தல், அதன்படி நிற்றல் என்பதுதான் செயல்முறை.
இறை அனுபூதி பெற்ற ஒருவரிடமிருந்து ஸ்ரவணம் கேட்டல் செய்ய வேண்டும். நீ அவரிடமிருந்து இறைவனை பற்றி கேட்டால் இறைவன் உனக்கு உள்ளேயே வசிக்கின்றார் என்று அவர் கூறுவார். இந்த போதனை உன் மனதில் பதிய மனனம் சிந்தித்தல் ஆரம்பமாகின்றது. அதாவது அப்பொழுது நீ சத்தியத்தை பற்றி சிந்தனை செய்கின்றாய். உன் மனம் அந்த சத்தியத்தில் முழுவதுமாக ஆழ்ந்திருப்பது நிதித்தியாசனம். அப்பொழுது ஆவரண தோஷம் உள்ளதை மறைத்திருப்பது நீக்கப்பட்டு நீ பிரம்மனே என்ற அனுபூதி பெறுவாய். இது பிரம்ம சாட்சாத்காரம், இறை அனுபூதி என்று அழைக்கப்படுகிறது. ஒரு கதை உங்களை எல்லாம் சிரிக்க வைக்கப் போகும் ஒரு கதையை இப்பொழுது கேளுங்கள். பிரம்ம சாட்சாத்காரத்திற்கு உண்மையான அதிகாரி, தகுதியானவர் யார்? குருவின் போதனைகளை புரிந்து கொள்ளக்கூடியவர்தான் உண்மையான அதிகாரி. ஒரு முறை குரு ஒருவர் தன் சீடனுக்கு மிக உயர்ந்த உண்மை பற்றிய போதித்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த சீடன் உண்மையான அதிகாரியாக குரு சொல்வதை கேட்டு புரிந்து கொள்ளக்கூடியவனாக இல்லை. குரு சுவற்றில் சாய்ந்து அமர்ந்து கொண்டிருக்க சீடன் சுவரை நோக்கி அமர்ந்திருந்தான். அந்த சுவற்றில் எலி வலை ஒன்று இருந்தது. பாடம் நடந்து கொண்டிருந்த பொழுது எலி ஒன்று வலைக்குள் மெதுவாக நுழைந்து கொண்டிருந்தது. சீடனின் கவனம் முழுவதும் அந்த எலியை நோக்கி திரும்பியிருந்தது. எலி என்ன செய்கிறது என்று அவன் கூர்ந்து கவனித்து கொண்டிருந்தான். அது கிட்டத்தட்ட வாழையில் வலையில் நுழைந்துவிட அதன் வால் மட்டுமே வெளியே காணப்பட்டது. சீடனின் கவனம் தன்னிடம் இல்லை என்று அறிந்து கொண்ட குரு, நான் சொன்னதை நீ கேட்டாயா? நான் சொன்னது உன் தலையில் நுழைந்ததா என்று கேட்டார். திடீரென்று ஆமாம், வால் மட்டும்தான் வெளியே இருக்கின்றது என்று சீடனிடமிருந்து பதில் வந்தது. பெரும்பாலான சீடர்கள் இந்த வகைதான். எனவே அதிகாரத்தன்மை அல்லது தகுதி பெற்ற தயார் நிலை அவசியமானது. அது மனதை தூய்மை செய்வதன் மூலம்தான் வர முடியும். நாம் சத்துவ குணத்தை வளர்த்து கொள்ளும் பொழுது தூயவர்களாகி இறைவன் மேல் உண்மையான அன்பை பெற்று இறை நாமத்தை ஜபிப்பதில் ஆனந்தம் அடைகின்றோம். நம் மனம் ராஜச குணம் அல்லது தாமச குணத்திற்கு ஆளாகும் போது அப்படி இருப்பது இல்லை. சாத்வீக இயல்புதான் மிகவும் சிறந்தது. சத்துவத்தில் நிலை பெற்றவர் உண்மையான அமைதியை பெற்று உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரிடத்திலும் பரிவு காட்டுகிறார். ராஜச தாமசத்தை அடக்கி சத்துவத்தில் நிலை பெறுவதற்காகத்தான் சாதனைகள் அனைத்தும் செய்யப்படுகின்றன. இதற்கு சரியான செயல், சரியான உணவு, சரியான சேர்க்கை ஆகியவை அவசியம். நம் மனதை தூய்மை செய்யக்கூடிய செயல்களில் மட்டுமே நாம் ஈடுபட வேண்டும். அதை களங்கப்படுத்தும் செயல்களை தவிர்க்க வேண்டும். நம் மனதை எப்பொழுதும் அமைதியும் சாந்தமும் நிறைந்ததாக வைக்கக்கூடிய உணவை மட்டுமே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ராஜச தாமச உணவுகளை தவிர்க்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக சத்சங்கம் மிகவும் முக்கியமானது. அது நம்மை இறை உணர்வுக்கு விழிப்படைய வைத்து நாம் இசைவும் அமைதியும் பெறுவதற்கு உதவுகிறது.
இக்கருத்துக்களை நம் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க பப்பாவின் அருளையும் பூஜ்ய மாதாஜியின் அருளையும் பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் அருளையும் வேண்டி சத்குரு சிந்தனையை நிறைவு செய்வோம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்.